ராகுல் போட்டாக்கு சாம்பிராணி போக காமிச்சிட்ருக்கேங்க. ராகுலுக்கு இன்றைக்கி வியாழக்கிழமை சாம்பிராணி போட்ட சாம்பிராணி காமிச்சிட்ருக்கேன். அவனை மீறினது எனக்கு எதுவும் பெருசு இல்லை. அவன் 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 தான் உலகம் நினச்சி பாருங்க. அவன் தான் என்னை நினைக்கிறான். எனக்கு விக்கல் எடுக்குது. அவங்க அப்பா காலையிலேயே அவனுக்கு மகனுக்கு தண்ணி வச்சுட்டு போயிட்டாரு. இப்போல்லாம் தூங்குறது கூட இல்லை. அவன் நினச்சிட்டு நாங்கள் தூங்குறது கூட இல்லை. லைவ் 10, 12:30 மணி வரைக்கும் முடிச்சிட்டோம்னா நாங்கள் தூங்குறதே இல்லை. நான் என்ன தான் குட்டிக்காரன் நடித்தாலும் தூக்க மாத்திரை போட்டால் தான் எனக்கு தூக்கம் வரும். என்னை அறியாமல் தூக்க மாத்திரை போட்டால் தான் எனக்கு தூக்கம் வரும். எனக்கு தூக்கமே வர்றதில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, ராகுல் இருக்கும்போது எனக்கு வந்து ரொம்ப தூக்கம் இல்லை. இப்போ அவன் வீடு காலி பண்ணிட்டு போனதுக்கப்புறம் சுத்தமாக தூங்கலை. அதிகமாக தூக்க மாத்திரை போட ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு தெரியுது இதெல்லாம் நல்ல பழக்கத்துக்கு இல்லைன்னு தெரியுது. இருந்தாலும் அவன் இல்லைங்கிற ஒரு மைண்ட் செட் வந்து எனக்கு அடிக்கடி வந்துகிட்டே இருக்குது. ஏன்னா நான் என்ன என்ன பாவம் பண்ணோம், நம்ம பையன் நம்மளை விட்டு போயிட்டான், தவறு விட்டுட்டோமோ அப்படின்னு ஒரு ஏக்கம் இருக்குது. இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் நேராக ஸ்ட்ரைட்டாக எதாக இருந்தாலும் நேருக்கு நேராக பேசிடுவேன். நான் வந்து என்னை நீ என்ன நினச்சிட்டா சரி, ஒரு வெகுளி இந்த மாதிரி அம்மா வந்து இப்படி ஏமாந்து போயிட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டாலும் சரி, என்னை பொறுத்த வரையிலும் என் பையன் எனக்கு தங்கம் தான், சரிங்களா? எந்த பையனை பெற்ற தாயாக இருந்தாலும் விட்டு கொடுக்க மாட்டாங்க, சரிங்களா? ராகுல் அப்படி தான், என்ன பண்ணாலும் விட்டு கொடுக்க மாட்டேன். அதே மாதிரி அவன் வந்து எந்த தப்பும் பண்ணலையே, இது வரைக்கும் அவன் எந்த தப்பும் பண்ணல, நல்லது தான் நினச்சிருக்கான். எந்த தப்பும் யார்கிட்டையும் எதுவுமே பண்ணதில்லை. அதனால தான் நான் இது வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். என் பையனோடது வலி வேதனை எனக்கு புரியுது. எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த நிலைமைக்கு வந்தான். இன்றைக்கி வந்து அவன் இல்லைங்கிறது வந்து என்னால் ஏற்றுக்க முடியல. ஒவ்வொரு நிமிஷமும் அவன் எழுதும்போது அவன் லிப் பார்த்தீங்கன்னா இப்படி வச்சு தான் எழுதுவான். அது ஒரு மாதிரி ஒரு சுழிப்பு அவன்கிட்ட இருக்கும். இப்படி வச்சுட்டா இப்படி எழுதுவான். சின்னதுலேருந்து அந்த ஒரு பழக்கம் இருக்குது. அதே மாதிரி ஃபோட்டோ எடுக்கும்போது அப்படி தான் அப்படிம்பான். அப்புறம் இன்னொன்று வந்து ஏதாவது செஞ்சிட்டானா அப்படிம்பான். நிறையா ஒரு சின்ன சின்ன ஒரு ரியாக்ஷன் நல்லாயிருக்கும். ஏதோ தப்பு பண்ணிட்டானா சாரி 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 அப்படிம்பான். அது மாதிரி அவனுக்குள்ளேயே அவன் மைண்டை இது பண்ணிக்குவான். எந்த தப்பும் செஞ்சானா சொல்லிடுவான். ஸ்ட்ரைட்டாக செஞ்சானா செஞ்சிருவேம்மா, அந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தம்மா அப்படிம்பான். அதை சொல்லிடுவான். அவன் தப்பு செய்கிற பையனாக இருந்தால் இந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி வந்து யாரும் இது பண்ண முடியாது. என் பையனை வந்து இன்றைக்கி வந்து படுத்திட்டாங்க, என் பையனை சாவடிச்சிட்டாங்க. உங்களை இளைஞர், இப்போ இருக்கிற இளைஞருங்களாம் வந்து லவ் பண்ணுறாங்க, மூணாவது நாளே கழட்டி விட்றாங்க. அப்படிலாம் போகாதீங்கப்பா. நான் எப்பவுமே சொல்கிறேன், பையனை பெற்றவங்களா இருந்தாலும் பிள்ளைங்களை பெற்றவங்களா இருந்தாலும் நல்லா பேசுங்க, நல்லா பழகுங்க. நம்மளுக்கு வந்து செட் ஆகுறாங்களா, நம்ம நிலைமை தெரிஞ்சு செட் ஆகுறாங்களான்னு பாருங்கள். ஏன்னா நான் படுகொலையில் விழுந்த மாதிரி நீங்கள் இப்போ இருக்கிற பசங்களுக்கு நான் சொல்கிறேன், நான் ஒரு அம்மாவாக இருந்து நான் சொல்கிறேன், சரிங்களா? என் பையனை இழந்துட்டு நான் தவிக்கிற மாதிரி நீங்களும் தவிக்காதீங்க. பிள்ளைங்களை நம்பி தயவுசெய்து போகாதீங்க. ஏன்னா நான் பிள்ளைய பெற்றவ தான் இல்லைன்னு சொல்ல, நான் தெரியாமல் தான், நாங்கள் ரெண்டு பேருமே விவரம் தெரியாமல் தான், எங்களுக்கு யாரும் இல்லைங்கிற விவரம் தெரியாதனால தான் இந்த அளவுக்கு வந்து என் பையனை நான் விட்டுட்டு நான் கதறேன் கத்துறேன், என் பையன் போட்ட முன்னாடி தான் பேசுகிறேன். நான் ஏன் குமிஞ்சிட்டு பேசுகிறேன்னா, அவன் போட்டா பார்த்தா எனக்கு ஆட்டோமேட்டிக்காக கண்ணீர் வந்துடும். நான் அவனை தான் தினந்தோறும் கும்பிட்டுட்ருக்கேன். ஏதாவது ஒரு வழி குடுறா, ஏதாவது ஒரு வழி குடுறா அப்படின்னு கேட்டுட்ருக்கேன். சாம்பிராணி புகை உங்களுக்கு தெரியுதுங்களா? வச்சுருக்கேன். அவனுக்கு சாம்பிராணி காமிக்கிற அளவுக்கு வச்சுட்டாங்க. இந்த வயசுல இதெல்லாம் ஜாலியாக இருக்கிற வயசு, ஜாலியாக சுத்த என்ஜாய் பண்ண வேண்டிய வயசு. நிறைய பசங்க தான் இறந்து போகிறாங்க. உன்னோடது மட்டும் என்ன அபூர்வம்னு நீங்கள் கேட்கலாம். எனக்கு ஒரு பையன், அதனால அபூர்வம். என்னால் அவனை விட்டு பிரிஞ்சு இருக்க முடியல. எனக்கு மனசுக்குள்ளே நிறைய வருத்தங்கள் இருக்குது. ஏன்னா நானே கேட்டுக்கிறேன், அவசரப்பட்டுட்டோமோ அப்படின்னு நானே கேட்டுக்கிறேன். நான் இதெல்லாம் எல்லாம் தெரிஞ்சிருந்தும் கல்யாணம் பண்ணி கொடுத்தது ஒரு தப்புன்னு சொல்லி என்னை நானே திட்டிக்கிறேன். ஏன்னா அவங்கெல்லாம் சொல்லும்போது கூட நான் நம்பலை, ஒரு நம்பிக்கையோடு வச்சுருந்தேன். இப்போ தான் அதெல்லாம் நம்புகிறேன். எதுவும் செய்யறதுக்கு துணிய மாட்டாங்கன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டேன். இது நான் எங்கே வேணாலும் வந்து சொல்லுவேன். கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஒரு பசங்களாக இருந்தீங்கன்னா நல்லா பழகுங்க, அவசரப்படாதீங்க, எதுலேயுமே அவசரப்படாதீங்க. நல்லா லவ் பண்ணுங்கள். நல்ல குடும்பத்தை சேர்ந்த பொண்ணாக, நம்மளுக்கு தகுதியானவளா, நம்ம இதுக்கு நம்ம குடும்பத்துக்கு செட் ஆவாளா, அந்த மாதிரி பாருங்கள். ஓடுறது ஒடியறது இப்போல்லாம் வந்து பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கல்யாணம் பண்ணுறாங்க, நாளை டைவர்ஸ் பண்ணுறாங்க. அப்படிலாம் வாழ்க்கை. அது யார் வேணாலும் பண்ணலாம். என் பையன் மாதிரி யாரும் படாதீங்கன்னு தான் நான் சொல்கிறேன். என் பையனை நான் இழந்துட்டு தவிக்கிற மாதிரி எந்த தாயும் தவிக்கக்கூடாது. யாருக்கும் இந்த நிலமை வரக்கூடாதுன்னு தான் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நான் சொல்கிறதுக்கு பெரிய ஆள்லாம் கிடையாது. நான் ஒரு அம்மாவா ஸ்தானத்துலேருந்து சொல்கிறேன்.